ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவதி உத்தமஸ்லோகே பக்திர்பவதி நைஷ்டகி. முகம் கரோதி வாச்சாலம் பங்கும் லங்காய தே கிரிம் யத்கிருபா தமகம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரிணம் பரமானந்த மாதவம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் ஏழு, அத்தியாயம் பனிரெண்டு, பரிபூரண சமுதாயம் நான்கு ஆன்மீக பிரிவுகள் என்னும் தலைப்பில் பதம் ஒன்று. ஸ்ரீ நாரத உவாச்ச பிரம்மச்சாரி குருகுலே வசந்தாந்தோ குரோர்ஹிதம் ஆச்சரன் தாசவன்னீச்சோ குரௌ சுத்ருட சௌஹ்ருத. One by one meaning. Sri Narada உவாச்ச, ஸ்ரீ நாரத முனிவர் கூறினார். பிரம்மச்சாரி ஒரு பிரம்மச்சாரி குருகுலத்தில் வாழ்பவன். குருகுலே குருகுலத்தில், வசன் வாழ்ந்து கொண்டு, தாந்த தொடர்ந்து புலனடக்கத்தை பயிற்சி செய்து, குரோஹிதம் குருவின் நன்மைக்காக மட்டுமே, ஆச்சரன் பயின்று கொண்டு, தாசவத் மிகவும் அடக்கத்துடன் ஒரு அடிமை போல, நீச்ச கீழ்ப்படிந்தவனாக, குரோ குருவிடம், சுத்ருட திடமாக, சௌஹிருத நண்பனாக அல்லது நலம் விரும்பியாக. டிரான்ஸ்லேஷன். நாரத முனிவர் கூறினார், ஒரு மாணவன் தன் புலன்களை முழுமையாக அடக்க கற்றுக்கொள்ள வேண்டும். அவன் ஆன்மீக குருவிடம் அடக்கமாகவும் உறுதியான நட்பு கொண்ட ஒரு மனோபாவத்துடனும் நடந்து கொள்ள வேண்டும். பிரம்மச்சாரி சிறந்த விரதம் கொண்டு தன் குருவின் நன்மைக்காகவே குருகுலத்தில் வாழ வேண்டும். பதம் இரண்டு. சாயம் பிராதுர் உபாசீத குரு அக்னி அர்க்க சுரோத்தமான் சந்தியே உபே ச யாத யதவாக் ஜபன் பிரம்ம சமாஹித. One by one meaning. சாயம் மாலையில், பிராத காலையில், உபாசித்த வழிபட வேண்டும். குரு ஆன்மீக குரு, அக்னி யாகத்தினால், அர்க்க சூரியன், சுர உத்தமான் மற்றும் புருஷோத்தமரான பகவான் விஷ்ணு, சந்தியே காலையிலும் மாலையிலும், உபே உபே வேல் இரு வேளையிலும், ச மேலும், எதவாக் பேசாமல் மௌனமாக, ஜபன் உச்சரித்து, பிரம்ம காயத்ரி மந்திரத்தை, சமாஹித்த முழுமையாக ஆழ்ந்து.
டிரான்ஸ்லேஷன். இரவு பகல் ஆகிய இரு சந்தி வேளைகளிலும், அதாவது காலையிலும் மாலையிலும் அந்த பிரம்மச்சாரி ஆன்மீக குரு, அக்னி, சூரிய தேவன் மற்றும் பகவான் விஷ்ணு ஆகியோரின் சிந்தனையில் முழுமையாக ஆழ்ந்து காயத்ரி மந்திரத்தை உச்சரித்து அவர்களை வழிபட வேண்டும். பதம் மூன்று. சந்தாம்சி அதீயீத குரோர் ஆஹூதశ్చేத் சுயந்திரித உபக்ரமே அவசானே ச சரணௌ சிரசா நமேத். Word by word meaning. சந்தாம்சி ஹரே கிருஷ்ண மகா மந்திரம், காயத்ரி மந்திரம் போன்ற வேத மந்திரங்களை அதீத ஒழுங்காக ஜபிக்க வேண்டும். குரோ குருவிடமிருந்து, ஆகூத அவரால் அழைக்கப்பட்டவனாய், சேத் இருந்தால், சுயந்திரித்த விசுவாசத்துடனும் நன்னடத்தையுடனும், உபக்கிரமே ஆரம்பத்தில், அவசானே வேத மந்திர பாராயணத்தின் முடிவில், ச மேலும், சரணம் தாமரை பாதங்களில், சிரசா தலையால், நமேத் வணக்கம் செலுத்த வேண்டும். டிரான்ஸ்லேஷன். மாணவன் ஆன்மீக குருவால் அழைக்கப்பட்டவனாக வேத மந்திரங்களை ஒழுங்காக கற்றறிய வேண்டும். தினமும் கண் தன்னுடைய கல்வியை துவங்கும் முன்பாகவும் அதன் முடிவிலும் சீடன் மரியாதையுடன் தனது ஆன்மீக குருவிற்கு வணக்கம் செலுத்த வேண்டும். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் ஏழு அத்தியாயம் பனிரெண்டு பரிபூரண சமுதாயம் நான்கு ஆன்மீக பிரிவுகள் என்னும் தலைப்பில் பதங்கள் ஒன்று இரண்டு மூன்றுடைய ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை இத்துடன் நிறைவடைந்தது. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீல குருதேவுக்கு ஜெய். ஸ்ரீல பிரபுபாதுக்கு ஜெய். ஹரி போல்.